Hello friends, daily use பண்ணக்கூடிய W H questions இன்றைக்கி நாம் லேர்ன் பண்ண போகிறோம். உங்கள் பெயர் என்ன? உங்கள் பெயர் என்ன? What is your name? What is your name? Next one, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? இது எப்படி கேட்பீங்க? Where are you from? Where are you from? நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இது எப்படி கேட்கலாம்? What do you do? What do you do? உங்கள் பிறந்த நாள் எப்போது? இது எப்படி சொல்லலாம்? When is your birthday? When is your birthday? நீங்கள் ஏன் தாமதமாக வந்தீர்கள்? இது எப்படி சொல்லுவீங்க? Why are you late? Why are you late? இவர் யார்? இவர் யார்? Who is this? Who is this? இந்த புத்தகம் யாருடையது? இது எப்படி கேட்கலாம்? Whose book is this? Whose book is this? உங்களுக்கு எந்த நிறம் பிடிக்கும்? இது எப்படி சொல்லலாம்? Which colour do you like? Which colour do you like? நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? இது எப்படி கேட்பீங்க? How are you? How are you? உங்கள் வயது என்ன? உங்கள் வயது என்ன? How old are you? How old are you? இப்போது என்ன நேரம்? இப்போது என்ன நேரம்? What time is it now? What time is it now? நீங்கள் எங்கு வசிக்கிறீர்கள்? இது எப்படி சொல்லலாம்? Where do you live? Where do you live? நீங்கள் என்ன சாப்பிட்டீர்கள்? நீங்கள் என்ன சாப்பிட்டீர்கள்? What did you eat? What did you eat? நீங்கள் எப்போது வருவீர்கள்? இது எப்படி கேட்பீங்க? When will you come? When will you come? நீங்கள் ஏன் அங்கு சென்றீர்கள்? இது எப்படி கேட்கலாம்? Why did you go there? Why did you go there? இதை உங்களுக்கு யார் கற்றுக் கொடுத்தார்கள்? Who taught you this? Who taught you this? இந்த பை யாருடையது? Whose bag is this? Whose bag is this?
நீங்கள் எந்த படம் பார்த்தீர்கள்? இது எப்படி சொல்லுவீங்க? Which movie did you watch? Which movie did you watch? நீங்கள் எப்படி இங்கே வந்தீர்கள்? இது எப்படி சொல்லலாம்? How did you come here? How did you come here? இதன் விலை எவ்வளவு? How much does this cost? How much does this cost? நீங்கள் என்ன தேடுகிறீர்கள்? What are you looking for? What are you looking for? நீங்கள் நேற்று எங்கே சென்றீர்கள்? Where did you go yesterday? Where did you go yesterday? நீங்கள் என்ன சாப்பிட விரும்புகிறீர்கள்? What do you want to eat? What do you want to eat? நீங்கள் ஏன் சோகமாக இருக்கிறீர்கள்? Why are you sad? Why are you sad? உங்கள் சிறந்த நண்பர் யார்? Who is your best friend? Who is your best friend? Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.